ஹலோ
ஹலோ. ஆ பங்கு சொல்லு பங்கு.
மாறா, எங்க இருக்க? கொஞ்சம் லியோ வீட்டு வரைக்கும் வரியா?
அத விட்றா, உன் லவரை கூட்டு வந்திருக்கேன்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்க. நிஜமாவாடா?
ஆமாண்டா, கூட்டிட்டு வந்தேன்.
ஏன்டா இவ்வளவு டல்லா பேசுற? ஏதாவது பிரச்சனையாடா? நீ எதுவும் பேசாத, கட் பண்ண அஞ்சு நிமிஷத்துல அங்க இருப்போம் பாரு.
சீக்கிரம்
வந்துடுறேன்டா. டேய் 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 டேய், எங்கடா இருக்காங்க? இரு வரேன். சிஸ்டர் சிஸ்டர், டேய் கிச்சன்ல காணும்டா, எங்கடா இருக்காங்க? டேய் சொல்றா, சஸ்பென்ஸ் வைக்காத. டேய் ப்ளீஸ் டா. டேய் போடா. சிஸ்டர் சிஸ்டர், டேய் டேய் உன்னதான்டா, எங்கடா இருக்காங்க? டேய் இது வரைக்கும் அவங்கள நான் பார்த்ததே இல்லடா. டேய் ப்ளீஸ் டா, கூப்பிடுறா அவங்கள. எங்கடா உன் லவ்வரு? டேய் நீ ஏன்டா ஒரு மாதிரி இருக்க? சொல்றா. சிஸ்டர் சிஸ்டர், டேய் டேய் எங்கடா? எங்கேயுமே காணோம் உங்கள. டேய் சொல்றா, வீட்டுக்கு போயிட்டாங்களா? ஆமா, நீ ஏன் சோகமா இருக்க? ஏதாவது சண்டை ஆயிடுச்சாடா? ஆ, என்னடா அவங்க எங்க? சொல்ற எங்கடா? டேய் ஃப்ரெண்டுனா ஒன்னா ஊர் சுத்துறது, ஒன்னா டீ குடிக்க போறது, ஒன்னா சேர்ந்து சினிமா போறது, இதுக்கு மட்டும் தான் ஃப்ரெண்டா? மாசத்துல நாலு நாள் ஒன்னா சேர்ந்து குடிச்சு கூத்தடிக்கிறதுக்கு மட்டும் தான் ஃப்ரெண்டா? லவ் பண்ணா லவ் பண்ற ஃப்ரெண்டுக்கு ரைட்டு லெஃப்ட்னு தோளுக்கு தோளா நிக்கிறவன் தான் ஃப்ரெண்டு. சிங்கிள் டீயை வாங்கி டபுள் டீ ஆக்கி குடிக்கிறவன் தான் ஃப்ரெண்டு. நான் எல்லா விஷயத்திலும் உன் கூட இருந்திருக்கேன்ல, ஏன்டா சோகமா இருக்கேன்னு வந்ததுல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். என்னடா ஆச்சு சொல்றா, என்னடா ஆச்சு? எங்கடா அவங்க?
மாறா, ஒரு நிமிஷம் நிதானமா இருடா.
டேய், ஒன்னு தெரிஞ்சுக்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சிருக்கோம்டா. என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும். நான் சீரிப்பாயிர சிங்கம், பதுங்கி பாயிர புலி, எல்லாத்தையும் நான் அக்கல்ல வச்சு சுத்திக்கிட்டு இருக்கிறவன்டா. உனக்கு ஒரு கஷ்டம்னா எனக்குள்ள இருக்கிற மிருகத்தை எல்லாம் வெளியெடுத்து விட்டு எதிரிகளெல்லாம் துவம்சமாக்கிடுவேன்டா. காட்டாத்து வெள்ளம் மாதிரி எதிரிகளெல்லாம் மண்ணோட மண்ணாக்கிடுவேன்டா. டேய், என்னடா என்னடா பிரச்சனை? ஏன்டா சோகமா இருக்க?
சொல்லுடா.
என்ன வேணும்னு சொல்லு, நான் பேக்கரியில் இருக்கேன்.
அதை ஏன்டா என்கிட்ட கேக்குற? உனக்கு பிடிச்ச மாதிரி எது வேணாலும் வாங்கிக்கோ.
சரி, இப்போ நீ எங்க வந்துட்டு இருக்க?
ஆ, இன்னொரு பதினஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்டா.
ஆ சரி, சீக்கிரம் வா. ஆ
ம் சரி.
சொல்லு.
டேய், ஐம் வெயிட்டிங்டா.
ஏய், இன்னும் ரெண்டு நிமிஷத்துல வந்துடுவேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டனா?
இல்லடா.
சரி வா, வந்து உக்காரு.
ம்
உக்காரு.
ம். டேய், மனசு முழுக்க ஒரே கலவரமா இருக்குடா.
ம், உனக்குமா?
ம், ஹார்ட் துடிக்கிறது என்னாலே உணர முடியுது.
ம், வெளிச்சத்துல கண்ணை மூடிட்டு இருட்டில் போய் கண்ணை திறந்து பார்க்குற மாதிரி இருக்கு.
ஆமா, நம்ம இப்ப எங்க போறோம்?
ம், என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு தான்.
உன் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போய் எப்படி?
அவங்க வீட்டில் எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்க. கீ என்கிட்ட தான் இருக்கு.
திடீர்னு யாரும் வந்துட மாட்டாங்கல்ல?
அப்படிலாம் யாரும் வரமாட்டாங்க. அவங்க வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும்.
சரியான ஆள்றா, நல்லா பிளான் பண்ணி வச்சிருக்க. உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு?
இன்னும் கொஞ்சம் தூரம் தான்.
சரி, வண்டிய கொஞ்சம் நிறுத்து.
ஏன்
நிறுத்து.
அனு, ஃப்ரெண்டு வீடு இன்னும் ரெண்டு நிமிஷத்துல வந்துடும். அதுக்குள்ள ஏன் நிப்பாட்ட சொன்ன?
முதல்ல கீழே இறங்குடா.
என்னாச்சு?
நிஜமா உன் ஃப்ரெண்டு வீட்ல யாரும் இல்லல்ல?
யாருமே இல்ல அனு.
டேய், உண்மைய சொல்லுடா.
நான் வேணா வீட்டில இருந்து வீடியோ கால் பண்ண சொல்லட்டுமா?
யார் பண்ணுவா?
யாரும் பண்ண மாட்டாங்க. நான் வேணா வீட்டுக்கு போய் வீடியோ கால் பண்ணிட்டு அப்புறம் வந்து கூட்டிட்டு போனா வருவியா?
ம், ஐடியா நல்லா இருக்கு. ஆனா அது வரைக்கும் நான் எங்க வெயிட் பண்றது?
சரி அனு, நீ வீட்டுக்கு கிளம்பு. நான் வேணா ஒரு ஆட்டோ பிடிச்சி அனுப்பிடுறேன்.
அ, அ, டேய், அதுக்கு இல்லடா, பயமா இருக்குடா.
டைம் வேஸ்ட் பண்ற அனு, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
ம்.
இந்தா, இதில் உனக்கு பிடிச்சதெல்லாம் இருக்கு, நீ கிளம்பு, நானும் கிளம்புறேன்.
டேய், நாற்பது ஐம்பது பசங்க இருக்கிற கிளாஸ் ரூம்ல திடீர்னு ஒரு பொண்ணையோ பையனையோ எழுப்பி சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம ஏதோ ஒரு கேள்வி கேட்டா சின்னதா ஒரு படபடப்பு, ஒரு பதட்டம், பதிலே தெரிஞ்சாலும் ஏதோ ஒரு பயம், இதெல்லாம் கலந்த மாதிரி இருக்கும்போது உடம்பு முழுக்க சில்லுன்னு இருக்கும். ஆனா மொத்த உடம்பும் வேர்த்துரும். அப்படி ஒரு பயம். இப்ப என்னோட உடம்பும் மனசும் அப்படிதான் இருக்கு. உனக்கு அந்த ஃபீலிங் இருக்கா?
நீ பேசிட்ட, ஆனா என்னால் அதை பேச முடியல. வா.
ம்.
ம். ஏய், வீடு பிடிச்சிருக்கா?
ம். ம். யாரும் இல்ல, அதனால புடிச்சிருக்கு.
ஏய், நீ இன்னைக்கு பார்க்க ஹோம்லியா ரொம்ப அழகா இருக்க.
ம். <laughs> நீயும் தான்.
ம்ஹும்.
ம். ஏன் நீங்க மட்டும்தான் சைட் அடிப்பீங்களா? பசங்களோட சேர்ந்து பேசுவீங்களா? எங்களுக்கும் அதே ஃபீலிங்ஸ் தான் இருக்கு.
ம்.
அது இருக்கட்டும், இந்த தண்ணி தம்மெல்லாம் அடிக்கிற பழக்கம் இருக்கா உனக்கு?
இது வரைக்கும் இல்ல, இனிமேலும் வேண்டாம்.
ஹம். ம். யாரு?
தெரிஞ்சவன்.
தெரிஞ்சவன்னா ஃப்ரெண்டா?
அனு, அதை விடு, நீ முதல்ல உள்ள வா.
ஏய் இருடா.
வா.
ம்.
ம்.
அனு, உனக்கு இருட்டு பிடிக்குமா இல்ல வெளிச்சம் பிடிக்குமா?
ம். ம். <laughs> உனக்கு?
உனக்கு?
நீ சொல்லு.
லைட் ஆஃப் பண்ணிட்டா?
உனக்கு வெளிச்சம் தானே பிடிக்கும்?
உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? ம். டேய் இருடா.
இரு இரு, டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏ அனு, அனு எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வா போ. ஏ அனு, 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 ஐயோ அனு, அனு, என்னவ? ஐயோ செத்துட்டாளா? என் கை ரகையெல்லாம் பதிஞ்சிருக்குமே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? கொலை கேஸ். ஐயோ ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ஓ அனு, பார்க்கணும் நீ. அவ செத்து கிடக்குறா, நல்லா பாரு.
செத்துட்டாங்களா? என்னடா பண்ணி வச்சிருக்க? செத்துட்டாங்கன்ற கொலை பண்ணிட்டியா? அட பாவி, என்னடா பண்ண அவங்கள? எப்படா செத்தாங்க?
அதான் எனக்கும் தெரியல. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அதான் உனக்கு ஃபோன் பண்ணேன். இது பாரு, எப்படியாவது அவளை டிஸ்போஸ் பண்ணணும்.
டேய், என்னடா சாதாரணமா சொல்ற?
டேய், இப்ப எனக்கு உதவ முடியுமா முடியாதா?
டேய், நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணு. ஆளு கொஞ்சம் சரக்கு போடுவோம். ஆட்டோல தூக்கி போட்டு எங்கேயாவது போட்டு வந்துருவோம்.
சரக்கு போட்டு மாட்டி ஆயிட்டா?
அதுவும் சரிதான். ஆட்டோ வேணா விடு, நாம பைக்ல போயிடலாம். நீ பைக் ஓட்டு, நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன். சென்டர்ல உள்ள தூக்கி போட்டு எங்கேயாவது கொண்டு போய் போட்டு வந்துருவோம்.
டேய், ரெண்டு பேர் போனாலும் ஹெல்மெட் போடணும், மூணு பேருடா.
ஐடியா கேட்கறது ஈஸி, ஐடியா சொல்றது தான் ரொம்ப கஷ்டம். ஆமா, தெரியாம தான் கேட்கறேன். நான் எதுக்கு நீ செஞ்ச தப்புக்கு ஐடியா சொல்லணும்? உன் கூடலாம் ஃப்ரெண்டா இருந்ததுக்கு நானும் சேர்ந்து கம்மி என்னணுமா? ஆள விடுறா சாமி. கொலை செஞ்சவனுக்கும் கொலைக்கு துணையா இருந்தவனுக்கும் ஒரே தண்டனை தான். தம்பி, நீ எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை, வாய்ஸ் போடவே இல்லை. உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எல்லாத்தையும் மறந்துரு. எப்படி நீ போலீஸ் கிட்ட மாட்டதான் போற, ஆனா என்ன மட்டும் மாட்டி விட்டுறாத. நான் கிளம்புறேன்.
டேய் டேய், ஒரு நிமிஷம் நில்றா. டேய் மாறா.
சொல்றா, என்னடா ஆச்சு? எங்கடா அவங்க செத்துட்டாங்கன்ற? கொலை பண்ணிட்டியா? எப்படி நீ போலீஸ் கிட்ட மாட்டதான் போற? ஆனா என்ன மட்டும் மாட்டி விட்டுறாத. செத்துட்டாங்க செத்துட்டாங்க கொலை பண்ணிட்டியா கொலை பண்ணிட்டியா கொலை பண்ணிட்டியா கொலை பண்ணிட்டியா செத்துட்டாங்க செத்துட்டாங்க எப்படி நீ போலீஸ் கிட்ட போலீஸ் கிட்ட மாட்டதான் போற?
என்னாச்சு? ஏன்டா அப்படி பாக்குற? என்னாச்சு? நான் தூங்கிட்டேனா? ம். ஏன்டா எதுவும் பேச மாட்டேங்கிற? ஏதாவது பேசுறா. டேய், என்னாச்சு? ம். ம்.
நான் லவ் பண்ணட்டா?
உக்காந்து பேசலாமா? ஒன்னு நல்லா புரிஞ்சுக்க. இந்த காலத்துலயும் ஒரு ஆண்கிட்ட நட்பா இருந்தாலும் காதலா இருந்தாலும் உண்மையா இருக்கிற எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க. நான் உண்மையானவ. ஒரு பொண்ணு வயசுக்கு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா வயசுக்கு வந்துட்ட பிறகு தன்னோட உடம்ப தான் அம்மா கிட்ட கூட காமிக்க மாட்டா. ஆனா ஒரு ஆணை முழுசா நம்பிட்டான்னா அவனை நம்பி தன்னை ஒப்படைப்பா. நீ இப்பதான்டா என்ன லவ் பண்றேன்னு சொல்ற. ஆனா நான் உன்னை எப்பவோ லவ் பண்ணிட்டேன்.